ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள். அரக்கோணம் அருகே தனியார் பள்ளி ஆசிரியையின் வீட்டில் முப்பத்தி இரண்டு சவரன் நகை, மூன்றரை கிலோ வெள்ளி, மூன்று லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய் ரொக்கம் கொள்ளையடித்துச் சென்ற மர்ம நபர்களால் பரபரப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த மிட்டப்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் நரசிம்மன். இவர் சென்னை அசோக் லைலாண்ட் தொழிற்சாலையில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இவரது மனைவி விஜயா தனியார் பள்ளி ஆசிரியை. இவர்கள் இருவரும் சென்னை வண்ணார்பேட்டையில் வசித்து வருகின்றனர். வாரத்துக்கு ஒரு முறை தங்களது சொந்த ஊருக்கு வந்து சொந்த வீட்டில் தங்கி செல்வது வழக்கம். கடந்த ஞாயிற்றுக்கிழமையும் அன்றும் இருவரும் வழக்கம் போல் வீட்டுக்கு வந்து தங்கிச் சென்றுள்ளனர். இந்நிலையில் அவர்களது வீட்டின் மாடிப்படி கதவு திறந்திருப்பதாக அக்கம் பக்கத்தினர் சென்னையில் உள்ள நரசிம்மனுக்கு கைபேசி மூலம் தகவல் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து சென்னையில் இருந்து வந்த நரசிம்மன் வீட்டை சுற்றி பார்த்ததில் கொள்ளையர்கள் வீட்டின் மாடிப்படி வழியாக உள்ளே சென்று பீரோவை உடைக்காமல் அருகிலிருந்த சாவியை போட்டு திறந்து அதில் வைத்திருந்த முப்பத்தி இரண்டு சவரன் தங்க நகைகள், மூன்றரை கிலோ வெள்ளி பொருட்கள், ரூபாய் மூன்று லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய் ரொக்கம் ஆகியவற்றை கொள்ளையடித்துச் சென்றது தெரியவந்தது. இச்சம்பவம் குறித்து அரக்கோணம் தாலுகா காவல்துறையினருக்கு புகார் தெரிவித்ததை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் கைரேகை நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு தடயங்களை சேகரித்து விசாரணை தொடங்கியுள்ளனர். இதனிடையே இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பாக அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கண்காணிப்பு கேமரா பதிவுகளை காவல்துறையினர் சேகரித்து ஆய்வு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.